திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் மாண்புமிகு தமிழக முதல்வருமான மு.க. ஸ்டாலின் அவர்களின் நல்வாழ்த்துக்களுடன் சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர சென்னை வளர்ச்சிக் குழும ஆணைய தலைவருமான பி.கே. சேகர்பாபு அவர்களின் ஆலோசனைப்படி கழக இளைஞரணி செயலாளரும் மாண்புமிகு துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை கொண்டாடும் வகையில் சென்னை கிழக்கு மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணியின் சார்பில் பார்க் டவுன் பறக்கும் ரயில் நிலையம் நுழைவு வாயிலில் புதிய ஆட்டோ நிறுத்தம் திறப்பு விழா எழும்பூர் தெற்கு பகுதி செயலாளர் வி. சுதாகர் முன்னிலையில் அமைப்பு சாரா ஓட்டுநர் அணியின் மாவட்ட அமைப்பாளர் ஆட்டோ கு. கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதிய ஆட்டோ நிறுத்தத்தின் பெயர் பலகையை அமைப்பு சாரா ஓட்டுநர் அணியின் மாவட்ட அமைப்பாளர் ஆட்டோ கு. கிருஷ்ணமூர்த்தி, துணை அமைப்பாளர் ஆ. தங்கசெல்வம், தொழிலாளர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் எம். முத்து ஆகியோர் கலந்து கொண்டு ஆட்டோ நடத்த பெயர் பலகை திறந்து வைத்தும் ஆட்டோ நிறுத்த நிர்வாகிகளுக்கு சால்வை அணிவித்தும் வாழ்த்து தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து சுமார் 300க்கும் மேற்பட்ட ஏழை எளிய பொதுமக்களுக்கு சிறப்பு அன்னதானம் வழங்கி பிறந்த நாளை கொண்டாடினர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஆட்டோ நிறுத்த தலைவர் கே. ரமேஷ், செயலாளர் எம். சுப்பிரமணி, பொருளாளர் கே. செல்வா, துணைத் தலைவர் சத்யராஜ், துணை செயலாளர் தினேஷ், துணை பொருளாளர் ஜெயின்சன், சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் விஜயன் மற்றும் சங்க உறுப்பினர்கள் விஜய், மணி, கணேஷ், மணவாளன், செந்தில், ராஜேஷ், சுந்தர், பிரகாஷ், அருள் மற்றும் எழும்பூர் அமுல்ராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியினை ஆட்டோ ஸ்டாண்ட் நிர்வாகிகள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.